Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஐஸ்கிரீம் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஐஸ்கிரீம்னா யாருக்கு தான் பிடிக்காது, அதுவும் குழந்தைங்களுக்கு சொல்லவா வேணும். இந்த ஐஸ்கிரீம் ரெசிபி ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் 3/4 லிட்டர் அளவுக்கு பால் எடுத்துக்கோங்க. ஃபுல் ஃபேட் மில்காக பார்த்து எடுத்துக்கோங்க. 3/4 லிட்டர் எடுத்திருக்கேன். இந்த பால் நல்லா கொதிக்கட்டும். இதுக்கப்புறம் இதில் ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கோங்க. அரை கப்பில் இருந்து 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கோங்க. நம்ம விப்பிங் க்ரீமும் சேர்த்து நம்ம செய்கிறதுனால கொஞ்சம் சுகர் கம்மியாகும், அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்திக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கொதிச்சிட்ருக்கட்டும். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 3 டீஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் எடுத்துக்கோங்க. 3 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை ஒரு அரை கப் அளவுக்கு பால் சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கட்டி இல்லாமல் சீக்கிரமே கரைஞ்சிரும். இது தனியாக இருக்கட்டும். இப்போ நம்ம சர்க்கரை கரைஞ்சி பால் ரெடியாக இருக்குது. அதில் நம்ம மிக்ஸ் பண்ண கஸ்டர்ட் பவுடரை சேர்த்திக்கோங்க. சேர்த்து உடனே நல்லா மிக்ஸ் பண்ண ஆரம்பிங்க. கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா கூட கட்டி ஆயிரும், நமக்கு செட் ஆகி வராது. உடனே மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். நல்லா மிக்ஸ் பண்ணி கொதி வரட்டும். பாருங்கள், இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதிக்க கொதிக்க திக்காகும். ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதி வரட்டும். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறணும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க, சில்லாகட்டும். இப்போ ஒரு கடாயில் ஒரு 1/4 கப் அளவுக்கு சுகர் சேர்த்திக்கோங்க. இந்த சுகர் நல்லா மெல்ட் ஆகி வரணும். நம்ம தண்ணி எதுவும் சேர்த்திடக்கூடாது. இந்த சுகர் நல்லா மெல்ட் ஆகி திரும்பவும் கிறிஸ்டல் ஆகி அதுக்கப்புறம் மெல்ட் ஆகும். அந்த அளவு மெல்ட் ஆகி வரணும். அப்போ தான் நமக்கு கேரமலைஸ் ஆகி வரும். பாருங்கள், இப்போ அடுத்த ஸ்டேஜ் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. கலரும் சேஞ்ச் ஆகிட்டு வருது பாருங்கள். இந்த அளவு ப்ரௌன் கலராக வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக முந்திரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். அதையும் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி பாலித்தீன் கவரில் அது சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா செட்டாக விடுங்க. ஆறுச்சுன்னா இந்த மாதிரி நல்லா உடஞ்சி வரும். இப்போ இதை அப்படியே நம்ம கவர் மூடி நல்லா பவுடர் பண்ணிக்கணும். வீடியோவில் காட்டின மாதிரி பவுடர் பண்ணிக்கோங்க. அளவு பவுடர் ஆனதுக்கப்புறமேலு ஒரு பவுலில் மாற்றி தனியாக வச்சுக்கோங்க. கஸ்டர்டும் ஆறி ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு அகலமான பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 150 கிராம் அளவுக்கு விப்பிங் க்ரீம் எடுத்துக்கோங்க. அதை நல்லா இந்த மாதிரி பீட்டர் வச்சு நல்லா பீட் பண்ணிக்கணும்.
எலக்ட்ரிக் பீட்டர் இல்லைன்னா ஹேண்ட் பீட்டர் வச்சு கூட நீங்கள் பீட் பண்ணிக்கலாம். நல்லா பீட் பண்ணிங்கன்னா நல்லா இந்த மாதிரி ஃப்ளஃபியாக வரும். இந்த அளவு பீட் பண்ணதுக்கு அப்புறமேலு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த கஸ்டர்டையும் இதில் வந்து சேர்த்திக்கணும். சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்திக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன், இதுவும் ஆப்ஷனல் தான். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க திரும்பவும். அதுக்கப்புறம் நம்ம க்ரஷ் பண்ணி வச்சுருந்த சுகரை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது சேர்த்துனதுக்கப்புறம் தான் பட்டர் ஸ்காட்சோட ஃப்ளேவரே வரும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதான், நம்ம ஐஸ்கிரீம் பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம எதில் செட் பண்ண போகிறோமோ அந்த பவுலில் மாற்றிக்கலாம். இதுக்கு மேலே மீதி வச்சுருந்த சுகர் கிறிஸ்டல்ஸை நான் போட்டுக்கிறேன். இப்போ எல்லாமே சேர்த்தியாச்சு. இதை ஒரு அலுமினியம் ஃபாயில் வச்சு ஃபஸ்ட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதோட லிட்டு வச்சு மூடுங்க. இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் வச்சு மூடினா தான் ஐஸ் ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். இதை ஓவர் நைட் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது அடுத்த நாள் மார்னிங் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பரான பட்டர்ஸ்காட்ச் ஐஸ்கிரீம் ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ க்ரீமியாக வருதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் ஈஸியாக வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சம்மர் டைம் கொடுங்க, ஒன்றும் ஆகாது. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். Thank you for வாட்சிங்.